Hello Bigg Boss, என்ன நடக்குது? காயத்ரி வீட்லேயும் ஜூலி வீட்லேயும் உங்களை வந்து மிரட்டினாங்களா? எங்கள் பொண்ணுங்களை ஏன் தப்பாக காட்டினீங்க அப்படின்னு வந்து மிரட்டினாங்களா? அதனால தான் இந்த மாதிரியான டாஸ்கெல்லாம் கொடுத்து ஓவியா வந்து தப்பாக காட்ட வந்து முயற்சி பண்ணுறீங்களா? என்னையா டாஸ்க் இது? தப்பு பண்ண ஜூலி வந்து சிவப்பு கம்பளத்து மேலே வருவாங்களாம், அவங்களுக்கு வந்து தப்பே பண்ணாத ஓவியா வந்து சிவப்பு கம்பளத்தை விரித்து போட்டுட்டு வருவாங்களாம். இதெல்லாம் ஒரு டாஸ்க்காக இது? அது பார்க்கும்போது எங்களாலே வந்து ஜீர்ணிக்க முடியல. அங்கே வந்து சிவப்பு கம்பளத்தை விரித்து போடுற ஓவியாவுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு உங்களுக்கு தெரியாதா? உங்களோட டிஆர்பி ரேட்டிங் ஏறுறதுக்காகவும் ஜூலியும் காயத்ரியும் நல்லவங்களாக காட்டுறதுக்காக இந்த மாதிரியான டாஸ்க்கை கொடுத்து ஓவியாவை வந்து தப்பாக காட்ட நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களா? ஓவியாவை நீங்கள் தப்பாக காட்டி பிக் பாஸ் வீட்டிலேருந்து வெளியே அனுப்பிட்டீங்கன்னா யார் உங்கள் பிக் பாஸ் நிகழ்ச்சியை வந்து பார்க்க போகிறாங்க? நாங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஓவியாக்காக தான் இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கோம். அப்போ நீங்கள் நல்ல ஒரு டாஸ்க்காக கொடுக்க வேண்டியது தானே? எதுக்கு நீங்கள் ஓவியாவை வந்து அழ வச்சு பார்க்குறீங்க இந்த மாதிரியான டாஸ்க்கை கொடுத்து? ஓவியா அழுவுறதை பார்க்கும்போது உண்மையிலேயே வந்து மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. படுத்தா தூக்கம் வர மாட்டுது. அந்த மாதிரி தான் வந்து ஒரு 2-3 நாளாக நீங்கள் காட்டிகிட்டே இருக்கிறீங்க. இப்படியே போச்சுன்னா நாங்கள்லாம் எப்படி பிக் பாஸ் நிகழ்ச்சியை பார்க்குறதுனே தெரியல. காயத்ரி ஜூலியை நல்லவங்களாக காட்டுறதுக்காக ஓவியா வந்து நீங்கள் கெட்டவங்களாக காட்டணும்னு அவசியமே இல்லை. காயத்ரியும் ஜூலியும் பிக் பாஸ் வீட்டில் ஏதாவது நல்லது பண்ணியிருந்தாங்களா அதை காட்டுங்க. அதை விட்டுட்டு எதுக்காக வந்து ஓவியா வந்து தப்பாக காட்ட முயற்சிக்கிறீங்க அப்படின்றது எங்களுக்கு புரியல. மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இனி வர்ற நாட்களாவது நல்ல டாஸ்க்காக கொடுத்து ஓவியா வந்து சந்தோஷமாக இருக்க விடுங்க. இதுதான் நாங்கள் எல்லாருமே வந்து உங்கள்கிட்ட கேட்டுக்கிறோம். இதுதான் வந்து உங்கள் ப்ரோக்ராமுக்கும் நல்லது. ஓவியா போயிட்டாங்கன்னா நாங்கள் யாருமே வந்து பிக் பாஸ் நிகழ்ச்சியை பார்க்க போகிறது கிடையாது. இதுதான் உண்மை.